ஆ வணக்கம் ப்ரோ. இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா AMEER TEX. AMEER TEX கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரத்தோப்புல கேரளா மிஸ் ஹோட்டல் இருக்கும், அது பக்கத்துல தான் ஜி. நம்ம கடைக்கு வரணும்னா பார்த்தீங்கன்னா நீங்க ஜங்ஷன்ல இறங்குனீங்கன்னா சிங்காரத்தோப்புன்னு கேட்டீங்கன்னா இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து கேரளா மிஸ் பக்கத்துல அமீர் டெக்ஸ்னு கேட்டாலே எல்லாமே சொல்லுவாங்க, வந்துடலாம். அப்படி இல்லை சத்திரத்துல இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நீங்க கேட்டாலும் சொல்லுவாங்க. சிங்காரத்தோப்பு ஸ்டாப் தான் மெயின் ஸ்டாப் சிங்காரத்தோப்பு. அதுல இருந்து உள்ள வந்தீங்கன்னா கேரளா மிஸ் ஹோட்டலுக்கு பக்கத்துல AMEER TEX. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா Calcutta item, Bombay item, Delhi item, Nagpur item, அது மட்டும் இல்லாமல் லூதியானா ஐட்டம், எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் எல்லா ஊருங்களுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இங்கே லோக்கல்ல இருக்க கடைங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் வெளியூருங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் மலேசியா, ஸ்ரீலங்கா அது மாதிரி ஊருங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட உள்ள கலெக்ஷன்ஸ் என்னென்னவோ, இப்போ தீபாவளிக்கு கரண்டா என்னென்ன ரேட்டு என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சாம்பிள் மட்டும் ஒரு வீடியோ பார்க்க போறோம். அவங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்க பாய்ஸ் கலெக்ஷன். இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோல பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் கலெக்ஷன் பார்த்தோம். அதோட வீடியோ வந்து நம்ம சேனல்ல இருக்கு. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்மளோட பாய்ஸ் கலெக்ஷன் பார்க்க போறோம். அது பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இது பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்டார்டிங்ல இருக்க பாய்ஸ் கலெக்ஷன். இங்க பாருங்க, சட்டை பேண்ட் இது ரெண்டுமே சேர்த்து நூத்தி பத்து ரூபா. வெறும் நூத்தி பத்து ரூபா மட்டும்தான் உங்களுக்கு சட்டை ட்ரெஸ். இதுவும் பாத்தீங்கன்னா கட்டுக்கு பாத்தீங்கன்னா ஆறு பீஸ் வந்துரும், மூணு கலர்ஸ் வந்துரும். இதுவுமே பேக்கா தான் வரும். நம்ம ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுலயே டிராயர் சட்டை. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ சைஸ் எண்பத்தஞ்சு ரூபால இருந்து ஸ்டார்டிங் வரும். இந்த சைஸ் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா. சட்டை பியூர் காட்டன் சட்டை, ஜீன்ஸ் டிராயர். இதோட சைஸ் இதோட கலர்ஸ் பாத்தீங்கன்னா கட்டுக்கு மூணு கலர்ஸ் வரும், ஆறு பீஸ் வந்துடும். அதுல இருபது டு முப்பது பேண்ட் ஷர்ட்டு. இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. ரொம்ப ரொம்ப லோ ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா ரொம்ப லோல கொடுத்துருக்கோம். எங்கேயுமே கொடுக்க முடியாத ரேஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் பாத்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வந்துடும், ஆறு பீஸ் வந்துடும். பேக்கா தான் வரும். நம்ம ஹோல்சேல் மட்டும்தான், சிங்கிள் பீஸ் நம்மள்ட்ட எடுக்க முடியாது. நெக்ஸ்ட் பார்த்தது வந்து டிராயர் சட்டையில காட்டன்ல காட்டன் டிராயரு, காட்டன் ஷர்ட்டு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான். ரொம்ப ரொம்ப எண்பத்தஞ்சு ரூபா. நீங்க நல்லா ப்ராஃபிட் வச்சு விற்கலாம். கடை வச்சிருக்கவங்க, நீங்க தீபாவளி கலெக்ஷன் எங்க எடுக்க போறோம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம், நம்ம கடைக்கு வந்துருங்க. நம்ம கடை AMEER TEX சிங்காரத்தோப்புல இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்லேயே லைக்ரா மெட்டீரியல் டிஷர்ட்டு, ஜீன்ஸ்ல த்ரீ பை ஃபோர்த்து பேண்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வந்துடும், மூணு கலர்ஸ் வந்துடும். எல்லாத்துலேயும் நம்ம பாக்ஸ்ல ரேட் எழுதி வச்சிருப்போம். ஒன் செவன்ட்டி தான் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி. நெக்ஸ்ட் கிட்ஸுக்கு பாபா ஷூட்டு, பெடல் ஷூட்டும்பாங்க, பாபா ஷூட்டும்பாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வந்துடும், மூணு கலர் வந்துடும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு மாடலுக்கு பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறைய ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம கடையில் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப லோ ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஒன் டுவெண்ட்டி தான், நூற்றி இருபது ரூபாய்க்கு பாபா ஷூட்டு கிட்ஸ் கலெக்ஷன் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்ல நல்லா பிராண்டடாக இருக்கும். Shirt lycra trouser, heavy lycra trouser. இதுவும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாக்ஸ் வந்துடும்.
பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் வந்துடும். மூணு கலர்ஸ் வந்துடும். பிங்க்கு, ஸ்கை ப்ளூ, க்ரீனு எல்லா கலரும் வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கொடுக்க முடியாது ரேட்டு தான். பிராண்டடு நூற்றி இருபது ரூபா. இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோட் மாடல் மாதிரி உள்ள வந்து டிஷர்ட் வந்துடும். வெளியே கோட்டு பேண்ட்டு அதே கிளாத்ல பியூர் காட்டன்ல பேண்ட்டு. இதுலயும் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வந்துடும். பாக்ஸ் இது மாதிரி பாக்ஸ் வந்துடும். த்ரீ கலர்ஸ் வந்துடும். பிங்க்கு, ப்ளூவு, க்ரீனு, மொத்தம் ஆறு கலர்ஸ் வந்துருது உங்களுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு ஆறு கலர்ஸ் வந்துருது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப பசங்க அதிகமா கேட்டுட்டு இருக்கிறது லைட் வச்ச சட்டை கொடுங்கன்னு. நீங்க தாராளமா கொடுக்கலாம். இதே மாதிரி லைட் எரியும். பசங்களுக்கு காமிச்சே கொடுக்கலாம். நல்லா ப்ராஃபிட் வச்சு விற்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வந்துடும். இதோட ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எடுக்க முடியாது. trichy ஃபுல்லா நீங்க பார்த்தாலும் நம்ம கடையில எடுக்கிற ரேட் எங்கேயும் எடுக்க முடியாது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வந்துடும். ஆஷ், கிரீனு, ப்ளூ மூணு கலர்ஸ் வந்துடும். ரேட்டு வெறும் நூத்தி பத்து ரூபா. நூத்தி பத்து ரூபாய்க்கு இவ்வளவு அருமையான dress. Lycra T shirt, branded heavy material எல்லாம். இதுல jeans jeans three by four pant வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வந்துடும். மூணு கலர்ஸ் வந்துடும். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. வெறும் நூத்தி எழுபது ரூபாய்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு இருபது டு முப்பது டாயர் செட். உங்கள்ட்ட ஜீரோ மட்டும் கிட்ஸுக்கு மட்டும் தான் சொல்றீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏகப்பட்ட சைஸ்ல இருக்கு, ஏகப்பட்ட விதமா இருக்கு, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. பாக்ஸ் பாக்ஸா நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்ஸ் பாக்ஸா. நீங்க நேர்ல வந்தீங்கன்னு வைங்களேன், எல்லாத்தையும் பிரிச்சு பார்த்து உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ அந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஏகப்பட்ட கல்கத்தா ஐட்டம் மட்டும் தான் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கிடையாது. டெல்லி ஐட்டம் வச்சிருக்கோம், பாம்பே ஐட்டம் வச்சிருக்கோம், எல்லா வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது ரூபா வரும். அடுத்து இப்ப பசங்களுக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ரயான்ல கோவா ட்ரெஸ்ஸும்பாங்க. இப்ப ட்ரெண்டிங்ல அதிகமா போயிட்டு இருக்கு பசங்க பிராண்டட் ஐட்டம். இதுல பாத்தீங்கன்னா ஜீரோ பதினாறு பதினெட்டு சைஸ் இருக்கு, இருபது டு முப்பது இருக்கு, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு இருக்கு. எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கு. பாக்ஸுக்கு பாத்தீங்கன்னா ஆறு பீஸ் வந்துடும். இது மாதிரி எல்லாமே பாக்ஸா தான் வந்துடும். இதோட ரேஞ்சு பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டில இருந்து இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்ன பாய் நீங்க வந்து எல்லாமே டவுசர் சட்டை பேண்ட் சட்டை காமிக்கிறீங்க, இந்தாங்க உங்களுக்காண்டி தான் இது கோட் ஷர்ட். எங்கேயுமே எடுக்க முடியாத வெரைட்டியாகவும் எங்கேயுமே இல்லாத கலெக்ஷன் ஆகும். உள்ள ஷர்ட்டு செப்பரேட் கோட்டு பவ்வோட வந்துடும். நல்லா பர்த்டே பைக்லாம் நீங்க விற்கிறது நல்லா பிராண்டடா விற்கலாம். ஒரு கடையில வச்சு நீங்க விற்கிறீங்கன்னா நல்லா ப்ராஃபிட்டோட விற்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி பாக்ஸ் தான். சைசஸ் பாத்தீங்கன்னா இருபது டு முப்பதுல இருந்து வரும். ஸ்கை ப்ளூ, சாண்டிலு, பிங்க்கு, இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அசந்து போயிருங்க இரநூத்தி பத்து ரூபா. இரநூத்தி பத்து ரூபாய்க்கு coat shirt, coat shirt pant bow எல்லாமே சேர்த்து இரநூத்தி பத்து ரூபாய்க்கு சைஸ் இருபது டு முப்பது வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன்ல ஷர்ட்டு டிராயர்.
ஜீன்ஸ் டிராயர் இதுவும் பார்த்தீங்கன்னா இருபது பதினாறு பதினெட்டுல இருந்து முப்பத்தெட்டு நாற்பது வரைக்கும் எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாலேருந்து இருக்கு நம்மள்ட்ட. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ். நம்ம இங்க பார்த்தது எல்லாமே நம்மள்ட்ட இருக்கிறதுல ஒவ்வொரு ஐட்டம் சும்மா சாம்பிள் மட்டும்தான், ரொம்ப கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். வீடியோ ரொம்ப லென்த்தா போனா யாரும் இப்போ யாரும் பார்க்கவும் மாட்டாங்க, யாரும் நம்மள்ட்ட இருக்கிற கலெக்ஷன் தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கம்மி கலெக்ஷன்ல ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காண்டி உங்களுக்கு சாம்பிள் காமிச்சிருக்கேன். பாத்துக்கோங்க. நீங்க இப்ப கூட பாருங்க நம்மள்ட்ட எவ்வளவு இருக்குன்னு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஹோல்சேலா திருச்சியில இந்த மாதிரி இவ்வளவு பெரிய ஹோல்சேல் இருக்கா அப்படின்னு இருக்கும். எல்லாமே இருக்கு, எல்லா ஐட்டமும் இருக்கு. பாய்ஸ்ல இருக்கு, கேர்ள்ஸ்ல இருக்கு, உமன்ஸுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம டாப்ஸ், லெகின்ஸ் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு ஜி. இந்த ஐட்டம் மட்டும்தான் இருக்கா, சிங்கிள் பீஸ் பாக்ஸ் ஐட்டம் இருக்கு. நான் அடுத்தடுத்த வர வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். வர வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட கேட்கலாம், நீங்க என்ன வெறும் சட்டை டவுசர் செட்டா தான் இருக்குங்களா, செப்பரேட்டா சட்டை பிராண்டட் சட்டை பேண்ட் தனியா இல்லைங்களா அப்படின்னு கூட உங்களோட கெஸ் இருக்கலாம். அதுக்காண்டி இருந்தாங்க, அதுக்காண்டியே இந்த வீடியோவில் இது லிங்க் பண்றேன், பாத்துக்கோங்க. ஷர்ட் மட்டும் வேணாலும் இருக்கு கிட்ஸுக்கு, அதுல அடல்ட்டுக்கு இருக்கு, அது தனி கலெக்ஷன் பார்க்கலாம். இது கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து நாற்பது வரைக்கும் இருக்கு, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. பாருங்க, ஒரு பாக்ஸுக்கு பாத்தீங்கன்னா இருபது டு இருபத்தி நாலு, இருபத்தாறு டு முப்பது, அப்புறம் முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு நாற்பது, மொத்தம் ஆறு செட் ஆஃப் சைசஸ் வந்துடும் உங்களுக்கு. இதுல கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன், பிராண்டட் குவாலிட்டி ஹெவியா இருக்கும். ரேட்டு பாத்தீங்கன்னா நூத்தி எண்பதுல இருந்து இருக்கு, எங்கேயுமே எடுக்க முடியாது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா தெரிக்கும் மாடல். இதெல்லாம் எடுத்து பசங்களுக்கு காமிச்சீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் தான், பட்டையை கிளப்பிட்டு இருக்கும். நூத்தி எண்பதுல இருந்து இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கிட்ஸுக்கு பார்ட்டி வேர் சட்டை, சைனிங் சட்டை, பார்ட்டி வேர்ல ஃபேன்சி. இதுவும் பாத்தீங்கன்னா பவுச்சுக்கு, இந்த மாதிரி பவுச்சுக்கு பாத்தீங்கன்னா ஆறு பீஸ் ஆறு கலர் வந்துடும். Black, maroon, grey, sandal, white, green, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்லேயும் இருக்கு. ஏகப்பட்ட இது இருக்கு, எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். ஏகப்பட்ட கலெக்ஷன். இதெல்லாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னு வைங்களேன், நீங்களே என்னப்பா இது எவ்வளவு கலெக்ஷன் பா நீங்களே வச்சு மெயின்டைன் பண்றீங்க, எப்படி மெயின்டைன் பண்றீங்க அது மாதிரி கேட்பீங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன். ஒரு பாக்ஸுக்கு பாத்தீங்கன்னா இது மாதிரி மூணு மூணு பீஸ், மூணு மூணு சைஸஸ் அப்படி மிக்சிங்கா இருக்கும். இதுல இந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, அது மாதிரி ஒவ்வொரு செட் ஆஃப் சைசஸ்க்கு பாக்ஸ் போட்டு வந்துடும். சட்டை மட்டும் செப்பரேட்டாகவும் இருக்கு, பேண்ட் மட்டும் செப்பரேட்டாகவும் இருக்கு, அதுவும் எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. இதுவரையும் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிறதுல ஒவ்வொரு ஐட்டம் சாம்பிள் மட்டும் தான் பாத்துருக்கீங்க. சாம்பிள் இல்லாம நம்ம கடைக்கு நேர்ல வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம், எக்கச்சக்கமான ஐட்டம், நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நம்மள்ட்ட வந்து செலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்கலாம். நீங்க வந்து எடுத்து நீங்க வந்து ஒரு என்ட்ரி கொடுத்துட்டீங்கனாலே கண்டிப்பா உங்க கடைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் மேக்சிமம் எடுத்துட்டு தான் போவீங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்டது எல்லாமே வேற சேனல்ல இருந்து நம்மளோட வீடியோ பண்ணிட்டு இருந்தோம். இனிமேட்டு வரப்போற வீடியோ ஃபுல்லாமே நம்மளோட ஓன் சேனல்ல இருந்து வரப்போகுது. அதனால அடிக்கடி அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்பப்ப என்ன பண்டல் வருதோ அது வீடியோவாவோ ஷார்ட்ஸாவோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு புது கலெக்ஷன்ஸ் பார்த்த மாதிரியும் இருக்கும். கண்டிப்பா நீங்க அது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும்னு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. உங்களுக்கு ரிலேஷன், உங்களுக்கு சொந்தக்காரங்க இல்ல உங்களை உங்க மூலியமா ஒருத்தவங்க ஒரு பிசினஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அவங்களுக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா நம்மளோட சேனலை ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.